இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்து நான்காம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இரண்டாம் வார்த்தையிலே, விடியற் காலத்தில் மோசே ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நின்றான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதே அதிகாரத்திலே இருபத்தி எட்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே இருந்தான் என்ற வார்த்தையை நாம் இங்கே மிக தெளிவாக வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாயிருக்கும்படியாய் பத்து கற்பனைகளை கொடுத்தார். முதல் விசை அவன் கர்த்தரோடு கூட சீனாய் மலையில் ஏறி அமர்ந்திருந்த பொழுது இங்கே கீழே இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மோசே போய் நாட்கள் ஆகிவிட்டது, என்ன நடந்தது என்று தெரியவில்லை, எங்களுக்கு முன் செல்லும்படியாய் ஒரு தெய்வத்தை ஏற்படுத்தும் என்று ஆரோனை நிர்பந்தித்ததை குறித்து நாம் வேதத்தில் அறிந்து கொள்ள முடியும். இதை கண்ட மோசே அந்த பத்து கற்பனைகளின் பலகையை அவன் உடைத்து போட்டான் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாம் விசையாக ஆண்டவர் மோசேயோடு கூட பேசுகிறார். நீ சீனாய் மலையில் ஏறி என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லுகிறார். அங்கேயும் அவன் அப்பம் தண்ணீர் குடியாமல், அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமல் நாற்பது நாட்கள் தேவனோடு கூட இருந்தான். மீண்டும் ஆண்டவர் பத்து கற்பனைகளை, அதே பத்து கற்பனைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாய் அவன் காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிரத்யட்சமாய் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் கர்த்தர் மோசையோட ஒரு நண்பனை போல முகமுகமாய் பேசினார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்க வேண்டும். அதிலும் உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு உங்களை பலமாய் நடத்துகிறார். ஒருவேளை அந்த ஜெபத்திலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே தரித்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.